மாண்புமிகு அம்மாவிற்கு இணையாக பிரேமலதாவை ஒப்பிட்டு புகழ்ந்து பேசிய அமைச்சர் வெல்லமண்டி நடராஜனுக்கு அதிமுக தொண்டர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் திருச்சி மாவட்ட செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் பிரேமலதா விஜயகாந்த், அமைச்சர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய அமைச்சர் வெல்லமண்டி நடராஜன், மாண்புமிகு அம்மாவிற்கு இணையாக சிறிதும் கூச்சமில்லாமல் பிரேமலதாவை புகழ்ந்து பேசியதோடு வார்த்தைக்கு வார்த்தை அந்நியார் அந்நியார் என்றும் புகழ்ந்து தள்ளினார்.
புரட்சித் தலைவர் அம்மா அவர்களும் அதே போன்றுதான் திட்டம் வகுப்பார்கள். அதே போன்றுதான் கேப்டன் கட்சியில் பொருளாளராக இருக்கக்கூடிய ஆகவே அந்நியார் அவர்களும் முடிவெடுத்திருக்கின்றார். 40 நாடாளுமன்ற தொகுதியிலும் அவர் முதன்மை இடத்தை பெற வேண்டும். அப்படி முதன்மை இடத்தை பெற்றால் தட்ட வேண்டிய இடத்தில் அந்நியார் தட்டுவார்கள். கூட்டணிகளின் இயக்கத்தின் சார்பாக, அந்நியாரின் சார்பாக நல்ல ஒரு இடம் அமையும்.
ஆட்சி அதிகாரத்திற்காக அமைச்சரின் இந்த சுயநல பேச்சு அங்கிருந்த அதிமுக தொண்டர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.